ஒரு வருடத்திற்கு உள்ளாகவே குடும்ப வாழ்க்கை சுமையாக அவள் மனதுக்கு தெரிய, என்ன காரணம் என்று எதுவும் தெரியாமல் விவாகரத்து வாங்கிவிட்டாள் வேணி. மிகவும் கட்டுப்பாடான குடும்பம் ரத்தினவாத்தியார் குடும்பம். அவர் மகன் ராஜாவிற்குத்தான் வேணியை பெண் கேட்டு வந்தனர். வேணிக்கு ராஜாவை பிடித்திருந்தது. ராஜா நிறைய படித்திருந்தான். ராஜாவின் அப்பா ரத்தினம் அவனுக்காக பெரிய வீட்டையும் கட்டியிருந்தார். வசதியான குடும்பம் வேறு. அதனால் எதையும் யோசிக்காமல் வேணி ராஜாவை திருமணம் செய்து கொண்டாள். ஆனால் திருமணத்திற்கு பிறகு அவள் நினைத்தது போல் அவளால் வாழ முடியவில்லை என்றதும் கூண்டில் அடைபட்ட கிளி போல் உணர்ந்தாள். அவள் கணவன் ராஜாவின் அதிகாரத்தை விட அவன் அப்பா ரத்தினத்தின் அதிகாரம்தான் அந்த வீட்டில் அதிகமாக இருந்தது. ரத்தினத்தின் அதிகாரத்தையும் கட்டுப்பாடுகளையும் ராஜா சிறுவயதிலிருந்து பார்த்து வருவதால் அவனுக்கு அது பெரிதாய் தெரியவில்லை. ஆனால் மிகவும் செல்லமாக வளர்க்கப்பட்ட வேணியால் அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. ரத்தினத்தின் கட்டுப்பாடுகளால் அவள் கைகளிலும் கால்களிலும் இரும்புச் சங்கிலி போட்டது போல் உணர்ந்தாள். கட்டுப்பாடுகளை எதிர்த்து முதலில் தன் கணவன் ராஜாவிடம் புலம்பினாள். அவன் தன் மனைவி வேணியின் மீது உள்ள அன்பினால் அவளை சமாதானம் செய்து காலத்தை கடத்தினான். ஆனால் வேணியின் மாமனாரின் கட்டுப்பாடுகள் தினம் தினம் அவளின் கோபத்தை தூண்டியது. திரும்பவும் கணவன் ராஜாவிடம் சென்று, உங்க அப்பாவால எனக்கு நிம்மதியே இல்லை, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வேணும், நீங்க கேட்குறீங்களா இல்லை நான் கேட்கவா என்று கோபமாக கத்த, தன் அப்பாவிடம் எதிர்த்து பேச முடியாத ராஜா மீண்டும் தன் மனைவி வேணியை சமாதானம் செய்ய ஆரம்பித்தான். அதில் கோபமடைந்த வேணி அதிகமான கோபத்துடன் சென்று மாமனார் ரத்தினத்திடம், இது என்ன குடும்பமா இல்லை ஜெயிலா, எதுக்கெடுத்தாலும் அதை பண்ணாத இதை பண்ணாத அப்படி இரு இப்படி இருன்னு, நீங்க வாத்தியார் வேலையிலிருந்து ரிட்டையர் ஆகி 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, அதனால வீட்டில் வாத்தியார் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்களா? தோளுக்கு மேலே வளர்ந்த மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தோணுனா பத்தாது, கல்யாணம் பண்ணி வச்சு அவங்கள நிம்மதியாக வாழ விடணும். எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல, இந்த மாதிரி இந்த வீடு இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா உங்க மகனை கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேன் என்று வெளியில் கேட்கும் அளவுக்கு கத்தினாள் வேணி. அதில் ஆத்திரமடைந்த ரத்தினம், இங்க பாருமா, இந்த வீடு இப்படித்தான், இங்க இருக்கிறவங்களும் இத்தனை வருஷமா இப்படித்தான் வாழ்றாங்க, நீயும் அப்படித்தான் இருக்கணும். கட்டுப்பாடு இல்லாத குடும்பம் தறிகெட்டு ஓடுற குதிரைக்கு சமம், எப்ப என்ன ஆகும்னே தெரியாது என்று சொன்னார். அவர் சொன்ன பதிலில் அதிக கோபமடைந்த வேணி, இந்த வீட்டில் யார் எப்படி வேணாலும் இருக்கட்டும், அதுக்காக நானும் அப்படி வாழணும்னு எனக்கு அவசியம் இல்லை. நான் எங்கள் அப்பா வீட்டில் எப்படி இருந்தனோ அப்படித்தான் இங்கேயும் இருப்பேன். அதை யாராவது கேட்டீங்கன்னா அவங்களுக்கு மரியாதை இருக்காது என மாமனார் ரத்தினத்திடம் சொன்னதும், உன் இஷ்டத்துக்கு இருக்கணும்னா உங்கள் அப்பா வீட்டில் தான் இருக்கணும், நீ இங்கே இருந்தா நான் சொல்கிறபடி கேட்டு தான் நடக்கணும், இல்லைன்னா நீ உங்கள் அப்பா வீட்டுக்கே போ என்று ரத்தினம் கத்த, அதை கேட்டு அதிர்ந்து போனவள் இதற்கு மேல் இங்கு இருந்தால் மரியாதையாக இருக்காது என நினைத்து தன்னுடைய உடைமைகளை கொஞ்சமாக எடுத்துக்கொண்டு அப்பா வீட்டிற்கு வந்து விட்டாள். தன் மகள் துணிப்பையுடன் வீட்டுக்கு வருவதை அவளுடைய அப்பாவும் அம்மாவும் வேதனையுடன் அவளிடம் என்ன நடந்தது என்று விசாரித்தனர். தன் மகள் சொல்வதை கேட்டு எந்த ஒரு முடிவையும் எடுத்துவிடக்கூடாது என தன்னுடைய சம்மந்தி ரத்தினத்திற்கு போன் பண்ணி விசாரித்தனர். ஆனால் ரத்தினம் கொஞ்சமும் மரியாதை இல்லாமல், என்ன பொண்ணை வளர்த்து வச்சிருக்கீங்க, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம கத்திக்கிட்டு இருக்கு, சொல்றதே கேட்க மாட்டுது, அது இஷ்டத்துக்கு கிளம்பி வந்துருச்சு, நீங்களே உங்க பொண்ணை வச்சுக்குங்க, என் மகனுக்கு நான் வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன் என்று சொல்லவும் கோபத்தோடு போனை வைத்து விட்டார் வேணியின் அப்பா. தன் மகள் தேம்பி தேம்பி அழுவதை பார்த்து மிகவும் வருத்தப்பட்டார். அப்போது இருந்த நிலைமையில், அப்பா எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கலப்பா, எனக்கு விவாகரத்து வாங்கி கொடுங்கப்பா என சொல்லி அழுதாள் வேணி. விவாகரத்து வழக்கு போடப்பட்டது. குடும்ப நல நீதிமன்றம் 6 மாத காலம் அவகாசம் கொடுத்தது. வேணியின் கணவன் ராஜா அவளிடம் சமாதானம் பேச எவ்வளவோ முயன்றான். ஆனால் வேணி தன் மாமனார் ரத்தினத்தின் மீது உள்ள கோபத்தில் தன் கணவனை சுத்தமாக வெறுத்து ஒதுக்கினாள். கடைசி வரை வேணியின் மனது மாறாததால் அவள் எதிர்பார்த்த விவாகரத்து அவளுக்கு கிடைத்துவிட்டது. ஆனால் அது நாள் வரை அமைதியாக இருந்த வேணியின் கணவன் ராஜா விவாகரத்து கிடைத்தவுடன் தன் ஆசை மனைவி தன்னை விட்டு நிரந்தரமாக பிரிகிறாள் என தெரிந்ததும் கண்ணீரோடு குடும்ப நல நீதிமன்றத்தில் இருந்து சென்றான். தன் கணவன் அழுததும் வேணியின் மனது எதையோ சிந்திக்க ஆரம்பித்தது. நாம் பெரிய தவறு செய்துவிட்டோம் என்று அவளுக்கு தோன்றியது. மாமனார் ரத்தினத்தின் மீது உள்ள கோபத்தில் அன்பான கணவனை தவறாக புரிந்து கொண்டு விவாகரத்து வாங்கிவிட்டோமே என்று அப்போதுதான் அவளுக்கு புரிந்தது. இந்த யோசனை வந்ததும் கோர்ட்டுக்கு வெளியே நின்றிருந்த கணவன் ராஜாவை பார்த்து, நான் கோபத்தில் யோசிக்காம விவாகரத்து வாங்கிட்டேன், உங்க கூட வாழணும்னு எனக்கு ஆசைதான், ஆனா உங்க வீட்டுக்கு நான் வரமாட்டேன், அங்க வாழ்ற வாழ்க்கை எனக்கு நிம்மதியா இல்லை, நீங்க வாங்க நம்ம தனியா குடியிருப்போம் என்று சொன்னதும் ராஜாவின் மனது சந்தோஷப்பட்டது. இப்படித்தான் நம் வாழ்க்கையில் நடக்கும் ஏதோ ஒரு பிரச்சனைக்கு யோசிக்காமல் கோபப்பட்டு அந்த கோபத்தினால் இழப்புகள் தான் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் தீர ஆராய்ந்து பார்த்தால் அதற்கான தீர்வு உங்களிடம் கண்டிப்பாக இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.